வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தங்கச்சுரங்கம் படத்தில் முதலில் கதாநாயகியாக சரோஜா தேவியை ராமண்ணா நடிக்க வைத்த நினைத்தபோது படத்தின் சப்ஜெக்ட் படி கதாநாயகி கொஞ்சம் நீச்சல் உடை ஆஃப் டிரஸில் நடிக்க வேண்டும், இதுவெல்லாம் அணிந்து நடிக்க சரோஜா தேவி ஒப்புக்கொள்வாரா என்று சிவாஜி கணேசன் கேட்டபோது பேசி பார்ப்போம் என்று ராமண்ணா சரோஜா தேவியிடம் அனைத்தையும் கூறியபோது அவருடைய கணவர் ஸ்ரீ ஹர்ஷா அப்போது சரோஜா தேவியின் கால்ஷீட் பார்த்துக் கொண்டிருந்தார். அனைத்தையும் கூறியபோது 2-3 நாட்கள் சிவாஜி கணேசன் சரோஜா தேவியுடன் சில காட்சிகள் கவர்ச்சி உடையில் நடித்தார் என்றாலும் ராமண்ணா அவர்களுக்கு அவர் நடித்த காட்சிகள் கொஞ்சம் கூட அவர் மனது ஏற்கவில்லை. உடனே சரோஜா தேவியிடமே ராமண்ணா கொஞ்சம் கூட சூட்டே ஆகவில்லை என்று கூறினார் என்றால் அந்த அளவிற்கு சரோஜா தேவியிடம் பெருந்தன்மையான நட்பு இருந்தது ராமண்ணாவுக்கு. பிறகு ராமண்ணா சரோஜா தேவியிடம், உன் உருவத்திலேயே ஒரு பொண்ணு கன்னடம் மற்றும் தெலுங்கு தமிழ் சினிமாவில் நடிக்குது, நம்ம பந்துலு அண்ணன் கூட தமிழ்ல எங்க வீட்டு மகாலட்சுமி படத்தில் அறிமுகமான நடிகை பாரதி என்று சரோஜா தேவி கூற, அந்த பொண்ணையே சிவாஜி கணேசனுக்கு போட்டு விடலாம் என்று கூற படத்தில் பாரதி நடிப்பதற்கு சரோஜா தேவியே உறுதுணையாக இருந்தார். ஸ்ரீதர் ஊட்டி வரை படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஜோடியாக முதலில் ஜெயலலிதாவை முடிவு செய்தார். ஆனால் இரண்டொரு நாட்கள் சிவாஜி கணேசனுடன் ஜெயலலிதா இணைந்து பல காட்சிகள் படமாக்கப்பட்ட போது ஸ்ரீதர் அவர்களுக்கு அப்போது அந்த காட்சிகள் திருப்தி தரவில்லை. அதனாலே ஜெயலலிதாவுக்கு பதிலாக KR Vijaya நடித்தார். சிவந்தமன் படத்தில் சிவாஜி கணேசனுக்கு கதாநாயகியாக ஹேமா மாலினியை ஸ்ரீதர் ஒப்பந்தம் செய்யப்போவதாக முடிவு செய்திருந்த நிலையில் சண்முகம் சிவாஜியிடம் அதை பற்றி சொன்னபோது, என்னது இந்தி நடிகை ஹேமா மாலினியா என்று கூறிவிட்டு ஸ்ரீதருக்கு என்ன பணம் அதிகமாக கையில் கிடைத்துவிட்டது என்று கண்மூடித்தனமாக செலவு செய்கிறாரா என்று கேட்டு உடனே ஸ்ரீதரை வரவழைத்து, என்ன கதாநாயகி ஹேமா மாலினியா, இதுவரை நீ இந்த படத்துக்கு செஞ்ச செலவை நான் எதுவும் கேட்கவில்லை. அதைவிட நான் கேள்விப்பட்டவரை இந்தி சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் முன்னணி கதாநாயகியான ஹேமா மாலினியை போட்டால் படம் தயாராக லேட்டாகலாம், இன்னும் செலவு ஆகலாம். இந்த கதாநாயகியை போடு என்று நான் யாருக்கும் சொல்வதில்லை. இது ஒரு அபிப்பிராயம்தான். நமது தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் உள்ளனர், அவர்களையே ஜோடியாக வைத்து படம் இயக்கலாமே, உனக்கு செலவு மிச்சமாகுமே, படமும் விரைவாக முடியுமே என்று கூற காஞ்சனாவை ஒரு வழியாக ஸ்ரீதர் ஒப்பந்தம் செய்தார். அதன் பிறகு சிவாஜி கணேசனை வைத்து ஸ்ரீதர் அவர்கள் ஹீரோ 72 என்ற படத்தில் சிவாஜி கணேசன் ஜெயலலிதாவை வைத்து இயக்க நினைத்த போதிலும் அது அப்போது சிவாஜி கணேசன் அண்ட் ஜெயலலிதா நடிப்பில் ஹீரோ 72 என்ற பெயரில் விளம்பரத்தோடு நின்று போனது. அதன் பிறகு பல நிதி நெருக்கடிகளால் இயக்குனர் ஸ்ரீதர் இருந்த போதிலும் ரசிகர்களை ஏமாற்றாமல் அந்த திரைப்படம் 3 ஆண்டுகள் கழித்து 1975 வைர நெஞ்சம் என்ற பெயரில் வெளிவந்தது.
ஆனால் ஸ்ரீதர் அவர்கள் சிவந்தமன் படத்தில் புது நடிகையுடன் சிவாஜி கணேசனை ஜோடி சேர்க்க முடியாமல் போனதை வைரநெஞ்சம் படத்தின் மூலம் பத்மபிரியா என்ற கன்னட நடிகையை நடிகர் திலகத்தின் இணையாக வைத்து இயக்கினார். ஆனால் அந்த படத்தில் சிவாஜி கணேசன் நடிக்கும்போது காமராஜர் மறைவு மற்றும் பல அரசியல் பணிகளால் நடிகர் திலகம் மிகவும் பிஸியாக இருந்ததால் சிவாஜி கணேசன் இடம்பெறும் சில காட்சிகளில் அவரைப் போலவே இருக்கும் விவேகா ஆர்ட் சுந்தரம் அவர்களை வைத்து படமாக்கினார்.